மாஸ் காட்டிட்டோம்ல, இங்கிலாந்தோட பவுலிங்கை சும்மா பிரிச்சு மேய்ஞ்சிட்டோம்ல, இப்படி வந்து நம்ம கெத்தா சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு அபிஷேக் சர்மா இங்கிலாந்தோட பவுலிங்கை நொறுக்கி தள்ளி செஞ்சுரி அடிச்சு பட்டைய கிளப்பிட்டாருங்க. இன்னைக்கு இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் நடந்த மேட்ச்ல இங்கிலாந்து டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் வந்து சூஸ் பண்ணாங்க. ஆனா அவங்களே நொந்து போய் ஏன் தான் பவுலிங் சூஸ் பண்ணோமோ, பேசாம நம்மளே பேட்டிங் பண்ணிக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு புலம்புற மாதிரி தான் இன்னைக்கு நம்ம இந்தியாவோட பேட்டிங் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு சஞ்சு சாம்சனும் அபிஷேக் சர்மாவும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதுக்கு தகுந்தாப்புல சஞ்சு சாம்சன் வந்து இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ஓவர்ல வழக்கமா நான் ஜோஃப்ரா ஆர்ச்சரோட பால்ல அவுட்டு தானே ஆவேன், ஆனா இந்த தடவை பாருங்க ஃபர்ஸ்ட் ஓவர்ல பிரிச்சு மேறு அப்படின்னு ரெண்டு சிக்ஸ் ஒரு ஃபோர்னு சொல்லி அடிச்சு பட்டைய கிளப்புனாருங்க. இவர் இந்த மாதிரி விளையாண்டதை பார்த்து பரவாயில்லையே சஞ்சு சாம்சன் ஃபார்முக்கு திரும்பிட்டாரு போலயே, இதே மாதிரி சஞ்சு சாம்சனு நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுப்பாருன்னு நினைக்கும் போது அதுக்கப்புறம் அடுத்த ஓவர்ல என்னதான் நான் சிக்ஸ் அடிச்சாலும் நான் அவுட் ஆகிற விதம் மட்டும் மாறாதுமா அப்படின்னு டீப் ஸ்கொயர் லெக்ல அடிக்க போய் கேட்ச் கொடுத்து சஞ்சு சாம்சன் வந்து அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் நம்ம திலக் வர்மாவும் அபிஷேக் சர்மாவும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டாங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க, அப்ப அடிக்க ஆரம்பிச்சாதாங்க அபிஷேக் சர்மா மனுஷன் பிரிச்சு மேய்ஞ்சிட்டாரு. சும்மா அடிக்கிறதெல்லாம் சிக்ஸு ஃபோரு சிக்ஸு ஃபோர்னு சொல்லிட்டு அடிச்சு பட்டைய கிளப்பிட்டாரு. அவரோட இன்னிங்ஸை பார்க்கும்போது நமக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னா ஹைலைட்ஸ் பார்த்த ஒரு ஃபீலிங் தாங்க வந்து இருந்துச்சு. அந்த அளவுக்கு ஒரு வெறித்தனமான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தினாரு. அப்படியே இவங்க ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப் கண்டினியூ ஆகும் அப்படின்னு தான் எதிர்பார்த்தோம். அப்போதான் திலக் வர்மா ஒரு கட்டத்துல கார்ஸோட பால்ல சால்ட்டுக்கு கேட்ச் கொடுத்து அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் சூரியகுமார் யாதவ் வந்தாரு. அவரை தான் ஸ்பெஷலா பண்ணுவாருன்னு பார்த்தா ஒண்ணுமே ஸ்பெஷலா பண்ணலங்க. இன்னைக்கு மேட்ச்ல அபிஷேக் சர்மா தான் ஒரு ஸ்பெஷலான விஷயத்த வந்து பண்ணாரு. முப்பத்தேழு பால்ல செஞ்சுரி அடிச்சு பட்டைய கிளப்பினாரு. சரி, அதுக்கப்புறம் வந்து சூரியகுமார் யாதவ் கொஞ்சம் ஜோடி சேர்ந்து நல்ல ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்துவார்னு பார்த்தா இவர் செஞ்சுரி அடிச்ச உடனே சூரியகுமார் யாதவ் வந்து அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் சிவம் துபே வந்தாரு. வந்த மனுஷன் நம்ம அபிஷேக் சர்மா கூட சேர்ந்து நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போடுவாரு, ரெண்டு பேருமே வந்து சிக்ஸர் மலைகளை பொழிய போறாங்க அப்படின்னு தான் வந்து எதிர்பார்த்தோம். நம்ம நினைச்ச மாதிரி சிவம் துபே வந்து ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாருங்க. வந்தவொடனே சிக்ஸ் எல்லாம் அடிக்க ஆரம்பிச்சாரு. இவங்க ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப் அப்படியே கண்டினியூ ஆக நினைக்கும் போது அப்போதாங்க ஒரு கட்டத்துல சிவம் துபே வந்து அவுட் ஆயிட்டாரு. சரி, சிவம் துபே அவுட் ஆனா என்ன, பின்னாடி வர பேட்ஸ்மேன்ஸ் யாராவது அபிஷேக் சர்மா கூட சேர்ந்து நல்ல ஒரு இன்னிங்ஸ் கொடுப்பாங்கன்னு பார்த்தா மற்ற பேட்ஸ்மேன்ஸ் யாருமே உருப்படியான ஆட்டத்தை வெளிப்படுத்தலைங்க. ஹார்திக் பாண்டியா, ரிங்கு சிங் சொல்லி எல்லாருமே வர நடைக்கட்ட அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. ஆனா அபிஷேக் சர்மா மட்டும் நின்று என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் நல்ல ஆட்டத்தை வெளிப்படுத்து அப்படின்னு வேற லெவல் இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. சரி, இவர் கடைசி வரைக்கும் நின்று விளையாடுவார்னு பார்த்தா அபிஷேக் சர்மாவும் பதினெட்டாவது ஓவர்ல வந்து அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் நம்ம இந்தியா இருபது ஓவர் முடிவுல இருநூத்தி நாற்பத்தி ஏழு ரன் வந்து எடுத்தாங்க.
ஆனா என்னதான் இதை வந்து பார்க்கும்போது பரவாயில்லையே இந்தியா பெரிய ஸ்கோர் அடிச்சிட்டாங்களே அப்படின்னு நமக்கு தோணினாலும் இன்னைக்கு நம்ம ஆரம்பிச்ச ஸ்பீடுக்கு இந்த ஸ்கோர் ஒரு வகையில கம்மி அப்படின்னு தாங்க வந்து தோணுது. ஏன்னா அந்த அளவுக்கு இன்னைக்கு அபிஷேக் சர்மா மனுஷன் பிரிச்சு மேஞ்சு வேற லெவல் இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. ஸோ அதனாலதான் இந்த ஒரு ஸ்கோரை பார்க்கும்போது நமக்கு வந்து கொஞ்சம் கம்மியான ஸ்கோர் மாதிரி தான் வந்து தெரியுது. இருந்தாலும் நம்ம வந்து பவுலிங்ல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து பவர் பிளேல ரன்னை கண்ட்ரோல் பண்ணி விக்கெட் எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. அதை விட்டுட்டு அவங்க ஸ்டார்டிங்ல அவங்கள அடிக்க விட்டுட்டோம் அப்படின்னா ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். ஏன்னா இந்தியாவோட பேட்டிங்கே பாருங்களேன், ஸ்டார்டிங்ல நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ், ஸ்கோர் தாறுமாறா எகிரி போச்சு. அதுக்கப்புறம் அப்படியே பதினொன்றாவது ஓவருக்கு அப்புறம் கொஞ்சம் வந்து ஸ்கோர் கம்மியாக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால இந்த ஒரு விஷயத்த மனசுல வச்சு நம்ம ஸ்டார்டிங்லேயே நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து இங்கிலாந்து அடிக்க விடாம விக்கெட் எடுத்தாகணுங்க. இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். நம்ம பேட்டிங்ல பட்டையை கிளப்பிட்டோம், பவுலிங்ல என்ன மாதிரி பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறோம் அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்தியாவோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.